வணக்கம் மக்களே. இன்று நாம் காண இருப்பது அதியமான் நெடுமான் அஞ்சியின் கதை, பகுதி இரண்டு. முதல் பகுதியில் அதியமானும் ஔவையாரும் எங்கனம் நட்பு பாராட்டினார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். தற்போது அதன் தொடர்ச்சியை காணலாம். அதியமான் விரும்பி கேட்டுக்கொண்டபடியே ஔவையார் மீண்டும் ஒரு நாள் ஒரு முறை தகடூருக்கு வந்தார். அப்போது அதியமான் ஏழு குறுநில மன்னர்களையும் வென்ற பெருமிதத்தோடு இருந்தான். ஔவையாரை மிக சிறப்பாக வரவேற்று உபச்சாரம் செய்தான். நெடுநேரம் அவரோடு பேசி பொழுது போக்கினான். தான் செய்த போர்கள் பற்றியும் அப்போது பெற்ற அனுபவங்களைப் பற்றியும் எடுத்துச் சொன்னான். ஔவையார் அவற்றை கேட்டு அவனுடைய வீரத்தையும் பாராட்டினார். அதை அதை பற்றி பல பாடல்களையும் பாடினார். ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் பாடியதைப் போல அமைத்து கொண்டார். அவற்றை படித்தால் போர்க்களத்தில் அதியமானுடன் இருந்து அவனுடைய வீரச் செயல்களைக் கண்டு அவ்வப்போது ஔவையார் பாடியவை போலவே தோன்றும். பகைவர்களை பார்த்து சொல்வது போல ஒரு பாட்டினை அமைத்தார். அந்த பாடல்: களம்புகழ் ஓம்புமின் தெவ்விர் போர் எதிர்த்து எம்முளும் உளன் ஒரு பொருணன் வைகள் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே என்பது ஒரு பாடல். அந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? பகை அரசர்களே, போர்க்களத்திலே புக வேண்டாம். புகுந்தால் நீங்கள் தொலைந்து போவீர்கள். எங்களிடம் ஒரு வீரன் இருக்கின்றான். அவனுடைய வலிமையை எப்படி அளந்து காட்டுவது என்று தெரியுமா? மிகவும் கைவன்மையுடைய தச்சன் ஒரு நாளைக்கு சிறந்த தேர்கள் எட்டு தேர்கள் செய்யும் அளவிற்கு ஆற்றல் உடையவன் இருக்கின்றான். அத்தகைய தச்சன் ஒரு மாதம் முயன்று ஒரு தேர் சக்கரத்தை செய்து வைத்தால் அது எவ்வளவு வலிவுடையதாக இருக்கும். அத்தகைய ஒரு வலிமையை உடையவன் தான் எங்கள் அதியமான் என்ற பொருளை கொண்டது அந்த பாட்டு. அதியமானையே பார்த்து சொல்லும் பாட்டு ஒவ்வொன்றும் எவ்வளவு அழகாக அவனது வீரப்பெருமையை எடுத்துச் சொல்கின்றது என்பதை அந்த பாடல்கள் முழுவதும் படித்தால் தெரியும். அதில் அத்தனை கேள்விகள் உள்ளது. மலைச்சாரலிலே உள்ள வலிமையை உடைய புலி சினம் மிகுந்தால் அதனோடு எதிர் நிற்கும் மானினம் உண்டோ என்று கேட்கின்றார் ஒரு கேள்வி. இல்லை என்றுதானே சொ பதில் வரும். இப்படியே இல்லை இல்லை என்று சொல்லும்படி பல கேள்விகளை கேட்டார் அந்த அறிவுடை பெரும் செவ்வியார் ஔவையார். கதிரவன் சினந்தால் திசை முழுவதும் செறிந்த இருள் இருக்குமோ?
வண்டி மணலில் ஆழ்ந்தால் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் மணலை கிழித்து கொண்டும் பாறையை உடைத்து கொண்டும் சக்கரம் உருளும்படி இழுக்கும் செருக்கை உடைய காளைக்கு இதுதான் எளிய வழி, இதுதான் எளிய முறை, இதுதான் எளிய துறை என்கிற வேறுபாடு உண்டா என்று வினாக்களை அடுக்குகின்றார். பிறகு இத்தனை வினாக்களையும் அடுக்கியதற்கு பயனாக உள்ள வினாவையும் கூறுகின்றார். மதிற்கதவை பூட்டும் கணையமரம் போன்ற தோளை உடையவனே, வலிய கையை உடையவனே, நீ போர்க்களத்தில் புகுந்துவிட்டால் உன் மண்ணை கை கொண்டு வெற்றி முழக்கம் செய்யும் ஆற்றல் உடைய வீரர்கள் இருக்கின்றனரா அதியனே என்று கேட்கின்றார் ஔவையார். இவ்வாறு பல பாடல்களை அவர் பாட பாட அதை கேட்டு மகிழ்ந்தான் அதியமான். உங்களுடைய பாடல்கள் என்னை புகழ்பவை என்கிற எண்ணத்தோடு பார்த்தால் எனக்கு நாணமே எழுகின்றது. ஆனால் அதை மறந்து சொல் பொருள் சுவையை நோக்கும்போது அந்த பாடல்களில் ஆழ்ந்து இன்புறுகின்றேன். எத்தனை அருமையான பாடல்கள் என்று அதியமான் பாராட்டினான். பாட்டிலே சிறப்பு இருக்கின்றதோ இல்லையோ உறுதியாகச் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்த பாடல்களை நீ சுவைப்பதற்கு காரணம் உனக்கு என்னை போன்ற புலவர்களிடத்தில் உள்ள பெரிய அன்புதான் அதியனே என்கிறார் ஔவையார். என்ன அப்படி சொல்கிறீர்கள்? ஆம், நான் உண்மையைத்தான் சொல்கிறேன் அதியமான். சின்னஞ்சிறு குழந்தைகள் மழலை சொல் பேசுகின்றன. அந்த பேச்சிலே ஏதாவது இசை ஒலிக்குமா? இல்லை. இன்ன காலத்திற்கு இன்ன இசையை பாடினாலோ அது ராகத்தை பாடினாலோ இனிமையாக இருக்கும் என்று வரையறை உண்டு. ஆனால் குழந்தைகள் பேசுகின்ற பேச்சில் அத்தகைய ராகங்கள் பொதிந்து வருகின்றதா? அது கிடையாது. ஆனாலும் தந்தைமார்களுக்கு தம் குழந்தைகளின் மழலை சொற்கள் இன்பத்தை தருகின்றன, அருள் சுரக்கும்படி செய்கின்றன. என்னுடைய வாய்ச்சொற்களும் அத்தகையனவே. பகைவர்களுடைய காவலுடைய மதில்களையெல்லாம் அழித்து வென்ற பெரு வீரனாகிய நீ என்னிடம் அன்பு பூண்டு அருளுடையவனாக இருப்பதனால்தான் உனக்கு அவை இனிக்கின்றன என்று ஔவையார் அதை ஒரு பாட்டிலே சொன்னார். நன்றாகச் சொன்னீர்கள் போங்கள். யார் தந்தை, யார் குழந்தை? நீங்கள் ஆண்டிலே முதிர்ந்தவர்கள், அதாவது வயதிலே முதிர்ந்தவர்கள். நான் மிக இளையவன்.
இன்னாரிடம் இன்னபடி பேச வேண்டும் என்பதையெல்லாம் அறியாதவன். அப்படி இருந்தும் என்னோடு நீங்கள் பேசி அறிவுரை கூறுகின்றீர்கள். உண்மையாக நீங்கள் எனக்கு தமக்கை போன்றவர்கள். உங்களுடைய பெருமையை தமிழ் உலகம் நன்றாக அறியும். உங்கள் அன்புக்கு ஆளாகும் பேறு எனக்கு கிடைத்ததே என்று எண்ணி இன்பமடைந்து கொண்டிருக்கின்றேன். நான் உங்களுக்கு தம்பி போன்றவன். தம்பி என்றே எண்ணி என்னோடு உரிமையாக பழக வேண்டும் என்று வணங்கினான் அதியமான். அதியமானுடைய பணிவும் உள்ளன்பும் ஔவையாரை வெகுவாக கவர்ந்தன. ஔவையாரோடு பழக பழக அதியமானுக்கும் செந்தமிழின் இன்பத்தின் கூறுபாடுகள் புலனாயின. புலவர்களிடம் நன்மதிப்பு உண்டாயிற்று. எத்தனை வீரம் உடையவனாக இருந்தாலும் கொடையை உடையவனாக இருந்தாலும் புலவருடைய அன்பை பெற்றால்தான் உலகம் மதிக்கும் என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டான். ஔவையாரை தெய்வம் போல கொண்டாடினான். புலவர்களை நன்கு மதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவன் உள்ளத்தில் ஊன்றி பதிவதற்கு பல நிகழ்ச்சிகள் காரணமாக உள்ளது. மேலும் புலவர்களை அவன் வரவேற்கும் விதமே வேறு. எவ்வளவு இன்றியமையாத வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைக்கிவிட்டு புலவர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் போதும், ஓடி வந்து உபசரிப்பான் அதியமான் என்று பல பாடல்களில் புலவர்கள் தெரிவித்துள்ளனர். அவனுடைய வீரத்தை தமிழுலகம் அறிந்தது போல் ஈகை குணத்தையும் உணர்ந்து பாராட்டுகின்றது புறநானூற்று பாடல்கள். அதிலும் பெருஞ்சித்திரனார் என்பவர் அதியமானை பாராட்டி பாடிய பாடல்கள் உள்ளன. அதை அடுத்த காணொளியில் நாம் விரிவாக காணலாம். ஓகே மக்களே, இந்த பகுதியில் அதியமான் நெடுமான் அஞ்சியின் வீரத்தையும் அவனுடைய ஈகை திறத்தையும் பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த Universe Voice Tamil என்கிற என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.